அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறது குரு அருள். அப்படி அந்த குரு அருளை எப்படி நம்மளால் ஈட்ட முடியும், அதுக்கான வழிமுறைகள் என்ன? இதில் வந்து ஒரு சின்ன கூற்று இருக்குது. எப்படின்னா, நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெய்வத்தை அழைக்கும் போது தெய்வத்துக்கு முன்னாடி வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து நிற்குமா, குலதெய்வத்துக்கும் முன்னாடி வந்து நம்மளுடைய குரு வந்து நிற்பாங்க. இதுதான் நிதர்சன உண்மை. சில பேருக்கு வந்து குரு யாருன்னே தெரியாது. அதாவது ரெண்டு விதமான குருக்கள் இருப்பாங்க இப்போ இருக்க காலகட்டத்திலையும் சரி, எந்த காலத்துலேயும் சரி. நேர்முக குருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், சூட்சும குருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். நேர்முக குருவை கூட ஈஸியாக நம்மளால் அடையாளம் காட்டிட முடியும், அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஆனால் சூட்சும குருவை அறியறது வந்து அவ்வளோ சாத்தியமான ஒரு விஷயம் கிடையாது, சரிங்களா? அப்படிப்பட்ட சூட்சும குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது? சில பேருக்கு வந்து கோரக்கர் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து அகத்தியர் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து வேற ஏதாவது ஒரு குரு, அவங்களோட பேரே தெரிஞ்சிருக்காது, புத்தகங்கள்லையும் எதுவுமே குறிப்பிட்ட பட்டிருக்காது. ஸோ இந்த மாதிரி சில சூட்சம குருக்கள் இருப்பாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? இல்லை, எனக்கு அகத்தியர் வந்து ரொம்ப பிடிக்கும், அகத்தியரை வந்து நான் குருவாக மனசளவில் ஏற்றுக்கிட்டேன், நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எப்படி வணங்குறதுன்னு தெரியல, அவரை எப்படி தியானம் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இது உண்மையான அகத்திய தியானம்னா என்ன அப்படின்றத நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். குரு ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ இதை செய் அதை செய்யாத அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு முதல்ல நம்ம நமக்கு வந்து ஒருத்தவங்க வேணும். ஆயிரம் தான் தாய் தகப்பன்னு சொல்லி கொடுத்தா கூட அவங்களுக்கு அவங்களோட புத்திக்கு என்ன எட்டுதோ அதுதான் நமக்கு வந்து தெரிவிக்கப்படுத்துவாங்க, சரிங்களா? ஆனால் குருவுக்கு மட்டும்தான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மாதிரி மூணு விதமான முக்காலத்தையும் அறியக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூட்சம குரு நீங்கள் அகத்தியராக நினச்சிருந்தீங்க அப்படின்னா அவருடைய உண்மையான தியான முறை இது. அப்படி அகத்தியர் வந்துட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அசரீரி குரல் வந்து கட்டாயமாக கேட்கும். முதல்ல சூட்சமமாக நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம மனம் வந்து முதல்ல அமைதியாக இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மனசுக்குள்ளே கேட்குறது, நம்ம மனசுக்குள்ளே தோன்றதை நம்ம பண்ணியிருக்கோமா? எதிர்க்க இருக்கவன் சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறது, நம்ம ஆஃபீஸில் இருக்கவங்க சொல்கிறது, நம்ம சுற்றி இருக்கவங்க சொல்கிறது தான் நம்ம யோசிப்போமே தவிர, இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் மனசளவில். இல்லை, இவங்க சொல்கிறது தப்பாக இருக்குது, நம்ம இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதுதான் உள்ள உள்ளே இருக்கிறது தான் அந்த சூட்சமம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்தாலே வாழ்க்கையில் பாதி பிரச்சனை இருக்காது, சரிங்களா? அப்படி உள்ளே இருக்க சூட்சமத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல பேசாதீங்க, வார்த்தைகளை கம்மிப்படுத்துங்க, பேசுகிறத கம்மிப்படுத்துங்க, உங்களுக்குள்ளே நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. ஏன்னா குருலாம் அப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க, சூட்சமமாக தான் பேசுவாங்க. எடுத்த உடனே நேரில் வந்து நீ அங்கே போப்பா, நீ அதை செய், உனக்கு நல்லது நடக்கும்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
குருன்றது சூட்சமமாக மட்டுமே செயல்படும். அதை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி வேணும்னா முதல்ல அமைதியாக இருங்க. அதிகமாக பேச்சை கம்மி பண்ணுங்கள். மூச்சு உள்ளே ஓட ஓட தான் உங்களுக்கு சூட்சம விஷயங்கள் தெரியப்படுத்தும், தெரிய வரும். அதுதான் அப்போ தான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கவே முடியும் முதல்ல. சரிங்களா? சரி, பதிவுக்குள்ளே போகலாம். அகத்தியர் தியானத்தை முதல்ல எப்படி பண்ணுறது, அகத்தியர் எப்படி நம்ம குருவாக ஏற்றுக்கிறதுன்றதை முதல்ல சொல்லிடுறேன். காலையில் அதிகாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த டைமில் எந்த டைம் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு வெள்ளை நிறை துணி, சரிங்களா, வெள்ளை நிறத்தில் ஒரு துணியை எடுத்துக்கிட்டு அதில் அமர்ந்து, அப்படி இல்லை காலையில் என்னால் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் எட்டு மணிக்கு மேலே, இரவு எட்டு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே இதில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு வெள்ளை நிற துணியில் விரிச்சிட்டு அது மேலே நீங்கள் அமர்ந்து முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு நெய் விளக்கு, ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. புகைப்படம் எதுவுமே தேவையில்லை. ஒரு அறையில் வெள்ளை நிற துணியில் நீங்கள் அமர்ந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு விநாயகரை மனசளவில் வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு, இந்த மாதிரி நான் அகத்தியர் தியானம் பண்ண போகிறேன், எனக்கு இது சித்தியாக எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு அகத்தியர் தியானத்தை பண்ணலாம். அதுக்கான மந்திரத்தை நான் கட்டாயமாக கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கடைசிலையும் நான் அதை சொல்கிறேன். முதல்ல இதோட செய்முறைகள் என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன். அமர்ந்து விநாயகர் நினச்சி முடிச்சுட்டு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். நாற்பத்தி ஐந்து நாட்கள் சொல்லணும். ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி ஐந்து நாட்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா கட்டாயமாக சித்தியாகும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. முற்பிறவியில் நிறைய பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே சொல்ல வேண்டியது இருக்கும். எப்படி அது தெரியும் நமக்கு, நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு கேட்டால், இந்த நாற்பத்தி அஞ்சு நாட்கள் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் போதே உங்களுக்கான சில அறிகுறிகள் காட்ட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு வந்து யாருன்னே தெரியாத மனிதர் உங்ககிட்ட வந்து பேசுவார். அப்படி இல்லைன்னா அந்த மனிதரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு தோணிட்டே இருக்கும், அவர்கிட்ட போய் பேசு, அவர்கிட்ட போய் பேசு, ஏதோ ஒரு விஷயம் உங்களை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சில அறிகுறிகள். அப்படி இல்லைன்னா கனவுல வந்து பேசுகிற அறிகுறிகள். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு அறிகுறி ஒன்று தோணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி, அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். நீங்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணும். திடீர்னு அகத்தியரோட புகைப்படம் பார்க்கலாம், இல்லை அகத்தியரை பற்றி நீங்கள் யோசிக்கலாம், இல்லை உங்கள் மனசுக்குள்ளே தோணும் அகத்தியரை பற்றி பேசு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோணும். இந்த மாதிரி சில சூட்சமமான விஷயங்கள் நடக்கும். இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே கட்டாயமாக நடக்கும். அப்படி நடக்கலைன்ற பட்சத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் நிச்சயமாக அது சித்தி ஆகும், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆனால் ஓரளவு புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளே கனவுல வர்றது, நேரில் வந்து பேசுகிற பாக்கியமும் சில பேருக்கு கிடைக்கும், ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா. இது எப்படி புண்ணிய கணக்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ ஜென்மத்தில் வந்து அகத்தியரை பற்றி மந்திரம் சொல்கிறது, அகத்தியருக்கு கோவில் கட்டுறது, அகத்தியரோட புகழை பாடுறது, இந்த மாதிரி இருந்திருந்தால் அவங்களுக்கு சீக்கிரமாக சித்திக்கும் இந்த மந்திரம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே சொல்லணும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு குறிப்பு பார்த்திங்கன்னா, இவர் வர்றது எப்படி வருவார்னு கேட்டிங்கன்னா ஐந்து அடி, அதுக்கும் கம்மியாக கூட வரலாம். இவரோட தோற்ற அமைப்பு எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தங்க நிறத்தில் தாடியும் சடாமுடியும் வச்சிருப்பாராம். தங்க நிறத்தில் தாடி இருக்குமா. கனவுல வரும்போது இதை பார்த்துட்டு நம்ம அலறவோ பயப்படவோ அப்படிலாம் தேவையில்லை, ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஒரு வேளை அப்படி வந்தாருன்ற பட்சத்தில், குருவே என்னை சீடனாக ஏற்றுக்கோங்க, நீங்கள் தான் இனிமேல் என்னை வழி நடத்தணும்னு சொல்லிட்டு சரணாகதி அடைஞ்சிடணும். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் இருக்கணுமே தவிர, குருவை பார்த்ததும் நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த வரத்தை கொடுங்க அந்த வரத்தை கொடுங்கன்னு கேட்கவே கூடாது. குருவுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது, யார் நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க, இதுலேருந்து நம்ம சீடனை எப்படி காப்பாற்றணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கிறது குரு தான். அவர் தான் சொல்லுவார், இதை நீ செய்ப்பா, கரெக்டாக இருக்கும், இது இதை மாற்றி செய்யாத, உனக்காக இவன் ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான், உனக்காக குழி தோண்டிட்டு இருக்கான், அந்த பக்கம் போவாத, அவங்ககிட்ட பேசாத, நான் சொல்கிற மாதிரி பேசு, இன்னைக்கு பேசாத, ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பேசு, இந்த வார்த்தையை பயன்படுத்து. இதெல்லாம் சொல்கிறது வந்து அசரீரி குரலில் கேட்கும், புரிஞ்சுக்கோங்க. அசரீரி குரல்ன்றது உங்களுக்குள்ளே கேட்கும். ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நீங்கள் தான் அதை யோசிக்கிறீங்கன்னு கிடையாது, நினச்சிட்டு இருப்பீங்க நீங்கள் தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. குரு பேசுவார். அமைதியாக இருந்தீங்கன்னா அவர் பேசுறது கட்டாயமாக கேட்கும். இல்லை மனசு அலமோதிக்கிட்டே இருந்தது அப்படின்னா கேட்காது. அப்புறம் மந்திரத்தை குறை சொல்லியோ குருவை குறை சொல்லியோ பிரயோஜனம் கிடையாது. முதல்ல மனம் அமைதியாகணும்னா தியானம் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா மூச்சு பயிற்சி பண்ணலாம். சரிங்களா? கட்டாய கட்டாயமாக இது நடக்கும், கண்டிப்பாக அவர் பேசுவார். இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக இதை சொல்கிற விஷயங்கள். சரி, இந்த மந்திரம் என்னன்றதை முதல்ல நான் சொல்கிறேன், அதை கேளுங்க. ஓம் சிம் பம் ஹம் உம் மம் மகத்தான அகத்தியரே என் குருவே வா வா வரம் அருள்க அருள்க தருக அடியேன் தொழுதேன். சரிங்களா? இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதில் வந்து கரெக்டாக என்ன போட்டிருக்கோ அதை மட்டும்தான் சொல்லணும். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். மந்திரம் கண்டிப்பாக சித்திக்கும். எந்த ஒரு மந்திரத்தையும் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி அது மேலே சந்தேகம்ன்றது படவே கூடாது. மந்திரம் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் இருக்கலாம், தவறு இல்லை. மனிதனே சந்தேகப்படக்கூடிய ஒரு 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 விஷயம்தான் அவங்களே. ஆனால் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. நூறு சதவீதம் நம்பிக்கையோடு சொல்லணும். ஏன்னா இப்போது அகத்தியர் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஆதி காலத்தில் அவர் மனிதராக வாழ்ந்து தான் இப்போது ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க எல்லாருமே. அப்போது அகத்தியரோட தியான மந்திரம் மட்டும் எப்படி நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாது. அகத்தியரால் அருளப்பட்டது. நமக்கு தெரியல, நம்ம பார்த்தது இல்லைன்றதுக்காக அது பொய்ன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நமக்கு எத்தனையோ கோடி கோடி கணக்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நபர்கள் இவங்கெல்லாம்.
அப்போல்லாம் பார்த்துருக்காங்க, இப்போ இல்லை, அவ்வளோதான். இல்லைன்ற பட்சத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனால் சூட்சமமாக இன்னும் உலா வந்துட்டு தான் இருக்காங்க. ஆகவே இந்த மந்திரமும் உண்மை, அகத்திய பெருமானும் உண்மை. யாரெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ கட்டாயமாக அவங்களுக்கு இந்த மந்திரம் சித்திக்கும். அதே மாதிரி இந்த பதிவு வந்து நிறைய பேர்கிட்ட போகும். ஆனால் எல்லாராலையும் முயற்சி செஞ்சிட முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியாது. அவங்க அவங்க ஊழ்வினை சூழ்வினைன்றது ஒன்று இருக்குது. சில பேரால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அவங்களுக்கு இன்றைக்கி இது தெரியணுன்றதுன்னா கட்டாயமாக அது தெரியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மந்திரத்தை தவறான நோக்கத்துக்கோ இல்லை தவறான வரங்கள் வாங்கிறதுக்கோ பயன்படுத்தக்கூடாது. குரு அருள் கிடைக்கிறது இந்த உலகத்தில் என்ன வேணாலும் கிடைச்சிடலாம். குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆகவே குருக்கு தகுந்த மரியாதையும் தகுந்த பணிவிடையும் செய்ய வேண்டும். பணிவிடையை எப்படி செய்யறது? அவங்க வந்து ஒரு டைரக்டாக இல்லை, அவங்க சூட்சமமாக இருக்காங்கன்னா பணிவிடைன்றது ஒன்றும் கிடையாது. கரெக்டாக ஒழுக்கமாக இருக்கணும். இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா, இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, எந்த தீட்டு காரியங்களுக்கும் போகக்கூடாது. மறந்து கூட எந்த நான்வெஜ்ஜும் சாப்பிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் கட்டாயமாக செய்யலாம். சில நாட்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தீட்டும் இருக்கக்கூடாது. சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள், சோதனைகள் வரும். நடுவில் விட வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். மந்திரத்தை விட்டுறாதீங்க. சுத்தமாக இருங்க, தூய்மையாக இருங்க. உங்களோட இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. எந்த தீட்டு காரியங்களுக்கும் போகக்கூடாது. அந்த மாதிரியும் நேரலாம், புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணணும், இடைவெளி விட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். வந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு ஒரு வாரம் காலம் விட்டுட்டு திருப்பியும் தொடருங்க, முயற்சி பண்ணுங்கள். நாற்பத்தைந்து நாட்கள் கட்டாயமாக இது சொல்லியே தீரணும். சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அகத்திய பெருமான் உறுதியாக சொல்கிறேன், கட்டாயமாக வருவார். ஒரு வேளை அவர் வந்துட்ட வந்துட்டாருன்ற பட்சத்தில் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காதே. பிரச்சனைகள் வந்தாலும் சுலபமாக அதை தாண்டி போயிடலாம். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் வந்து கை கொடுத்து நான் இருக்கேன் நீ மேலே வான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாருக்கும் நல்ல மனசு கிடையாது, சரிங்களா? அப்போது நம்ம ஆன்மீக ரீதியாக போகிறோன்ற பட்சத்தில் அதில் யார் நமக்கு வழி சொல்வா, அந்த பயணத்தை எப்படி நிறைவேற்ற முடியும்னு கேட்டிங்கன்னா சூட்சம குருவால் மட்டுமே சாத்தியம், சரிங்களா? ஆகவே இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. அகத்திய பெருமான் கண்டிப்பாக வருவார். அவர் இன்னமும் இருக்காருன்றதை நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். நிறைய நபர்கள் அதை நம்பிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மையும் கூட. மந்திரத்தை தெளிவாக சொல்லுங்கள், உறுதியாக சொல்லுங்கள், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கட்டாயமாக அந்த மந்திரம் சித்தியாகும். நண்பர்களுக்கு நன்றி. ஓம் நம சிவாய.